ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இங்கிலீஷில் பேசுகிறதுன்றது வந்து பெரும்பாலும் நம்ம ரொம்ப ஒரு சேலஞ்சாக நினைக்கிறோம். அது உண்மையே இல்லை. இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு அதோடைய பேசிக் புரிதலும் சில வழிகளை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணாவே ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப வேகமாகவும் நம்ம ஆங்கிலத்தில் பேசுகிறதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கலாம். முதல்ல புரிதல் என்ன அப்படின்னா, ஸ்பீக்கிங், ரீடிங், ரைட்டிங் மூணு இருக்கு இல்லையா? இதில் ஸ்பீக்கிங் மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸ்பீக்கிங் ஈஸியாக தெரிஞ்சிட்டா நம்மளுக்கு ரைட்டிங்கும் ரீடிங்கும் ஈஸியாக வந்துடும். சரிங்களா? இதில் இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய எல்லாருக்குமே பெரும்பாரியானவங்களுக்கு ரைட்டிங்கும் ரீடிங்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஸ்பீக்கிங்கு நம்மளுக்கு வராது. இதில் வந்து என்ன ஒரு புரிதல் வேணும் அப்படின்னா, ஸ்பீக்கிங்ன்றது வந்து எப்படி வரும்? ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு தன்னுடைய தாய் கொஞ்சம் கொஞ்சமாக பேச கற்றுக் கொடுக்கும்போது அது திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுது. அதே மாதிரி தான் ஸ்பீக்கிங்ன்றது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்பீக்கிங்ன்றது வந்து பழகணும், பேசணும், பேசிக்கிட்டே இருந்துக்கணும், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போது இதோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன தொடர்ச்சியான பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு. இன்னொன்று வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டினியூவாக புக்ஸு படிக்கணும். புக்ஸ்லையுமே எப்படிப்பட்ட புக்ஸு படிக்கணும் தெரியுங்களா? இப்போ ஸ்பீக்கிங்கிறது வேறு, ரைட்டிங்கிறது வேறு, ரைட்டுங்களா? இப்போ நம்ம பேசுகிறத அப்படியே நம்ம எழுத மாட்டோம். எழுதுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பேசுறதுன்றது ஒரு மெத்தடு. இப்போ வீட்டில் நார்மலாக பேசுகிறது தான் நம்ம இங்கிலீஷில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், புரியுங்களா? இங்கிலீஷில் எப்படி கற்றுக்கிறது, அதை இன்னும் எப்படி வளர்த்துக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போது இதுக்கு அடிப்படையாக நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல்ல நல்ல ஸ்டோரி புக்ஸு, கண்டினியூவாக நியூஸ் படிக்கிறது, நியூஸ் பேப்பர், இது ரெண்டுமே தொடர்ந்து நம்ம ப- ஒரு பழக்கமாகவே வச்சுக்கணுங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதை ஒ- நம்ம முயற்சி எடுக்கும்போது மட்டும்தான் ஆங்கிலத்தில் பேசுறதுக்கான முயற்சியே வரும். இன்னொன்று வந்து பொதுவாகவே நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேலே நம்மளுக்கு கொஞ்சம் நம்பிக்கை ஆங்கிலம் பேசுறதுல குறைவாகவே இருக்கும். என்னால் பேச முடியுமா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கூச்சப்படுறது.
அதிகமாக கூச்சப்படுறது, நம்ம யார்கிட்டயாவது பேசினா நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ, நம்ம தப்பாக பேசிட்டா ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம பேசுகிறது வந்து கரெக்டாக இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. பழகணும் பழகணும், பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பேச பேச உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். நீங்கள் சப்போஸ் தவறாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். அதை நீங்களே திருத்திக்கலாம். அப்போது பழக பழக உங்களுக்கு பேச பேச பேசி பேசி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். இன்றைக்கி இப்போ இந்த ஸ்பீக்கிங்கை வந்து நம்ம இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட மெட்டீரியல் நம்மளுக்கிட்ட இருக்குது. எங்கே பார்த்தாலும் இருக்குது. புக்ஸ் இருக்குது, நல்ல நல்ல நாவல் புக்ஸ் இருக்குது, நல்ல நல்ல ஸ்டோரி புக்ஸ் இருக்குது, நல்ல நல்ல நியூஸ் பேப்பர்ஸுங்க இருக்குது, படிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணி பேசலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, டிவி இருக்குது, இங்கிலீஷ் நியூஸ் சேனல்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆனால் இதை நம்ம தொடர்ந்து செய்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். அது பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தைய இப்போ பேச ஆரம்பிக்குதுன்னா ஒவ்வொரு வார்த்தையாக ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு தான் அது முழுமையாக பேசுகிறதுக்கு தயார்படுத்தி கொள்ளுது. அதே மாதிரி தான் நம்மளும் சின்ன சின்ன வார்த்தைகளாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் முழுமையாக நம்ம இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிடலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம ச.